குமரகுருபுர சுவாமிகள் அருளிய சகலகலாவல்லி மாலை ராகம் சரஸ்வதி தாளம் ஆதி மற்றும் கண்டநடை திருச்சிற்றம்பலம் பெண் தாமரை கன்றீனின் பதம் தாங்க என் வெள்ளை உள்ள தண்டாமரைக்கு தகாது சகமீழும் அடித்து உண்டான் உறங்க ஒழித்தான் பித்தாக உண்டாக்கும் வண்ணம் கண்டான் சுவைவுள் கரும்பே சகல கலாவல்லியே கன்றி நின்பதம் தாங்க என் வெள்ள உள்ள தண்டாமரைக்கு தகாது கோலோ சகவீழும் அழித்து உண்டான் ஊரங்க ஒழித்தான் பித்தாக உண்டாக்கும் வண்ணம் கண்டான் சுவைகுள் கரும்பே ஈ சகல களவன்பி ஈ நாடும் பொருட் சுவை சுவை தோய்தர பாடும் பணியில் பணித்தருள்வாய் பங்கயாசனத்தில் கூடும் பசும் பொற்கொடியே கனதனக் குன்றும் ஐம்பார் காடும் சுமக்கும் கரும்பி சகல கலாவல்லியே பழிக்கும் செழும் தமிழ்த் தெதுகாந்து உன் அருட்கடலில் குளிக்கும்படிக்கென்று கூடும் கோலோ குளம் துண்டு தள்ளி தெளிக்கும் பணுவயிலே சகல கலாவல்லே தூக்கும் பணுவல் துறை தோய்ந்த கல்வியும் சொற்சுவை தோய் காக்கும் பெரு பணித்தருள்வாய் வட நூற்கடலும் தேக்கும் செழுந்தமிழ்ச்செல்வமும் தென்னாவில் நின்று காக்கும் கருணை கடலே சகல கலாவல்லியே பஞ்சபிதம் தரு செய்ய பொற்பாத பங்கேறுகம் என் நெஞ்ச தடத்து அலராததென்னி நெடும் தாட்கமலத்து அஞ்சத்துவசம் உயத்தோன் சென்னாவும் அகமும் பிள்ளை கஞ்சத்தவி சுத்திருந்தாய் சகல கலாவல்லி பண்ணும் பரதமும் கல்வியும் தீஞ்சொற் பனுவலும் யான் எண்ணும் பொழுது எளிது எய்த நல்காய் எழுதாமறையும் விண்ணும் புவியும் புனதும் கனலும் அன்பர் கண்ணும் கருத்தும் நிறைந்தாய் சகல கலாவல்லியே பாட்டும் பொருளும் பொருளார் பொருந்தும் பயனும் என்பால் கூட்டும்படி நின் கடைக்கண் காய் குளம் கொண்டு தொண்டரு தீட்டும் கதை தமிழ் தீம்பால் அமுதம் வண்ணம் காட்டும் காட்டும்டே சகல கலாவல்லியே அவதானமும் கவி சொல்லவல்ல நல்வித்தையும் தந்து அடிமை கொள்வாய் நளினாசனம் சேர் செல்வி கரீதென்று ஒரு காலமும் சிதையாமை நல்கும் கல்வி பெரும் செல்வ பேரே சகல கலாவல்லியே சொக்கும் பொருட்கும் உயிராமை ஞானத்தின் தோற்றம் என்ன நிற்க நின்றி நினைப்பவர் யார் நிலங்கோய் உழைக்கை நற்குஞ்சரத்தின் பிடியோடு அரச நம் நாண நடக்கும் பதாம்புயத்தாயே சகல கலாவல்லியே மண் கண்ட வெண்குடை கீழாக மேற்பட்ட மன்னரும் என் பண்கண்டளவில் பணியச் செய்வாய் படைப்போன் முதலாம் வெண்கண்ட தெய்வம் பல்கோடி உண்டேனும் விளம்பில் உன்போல் கண்கண்ட தெய்வம் குழதோ சகல கலாவல்லியே கண்கண்ட தெய்வம் குழதோ சகல கலாவல்லியே விண்கண்ட தெய்வம் பல்கோடி உண்டேன் விளம்பிலும் போல் கண் கண்ட தெய்வம் குழதோ சகல கலாவல்லியே சகல கலாவல்லியே சகல கலாவல்லியே त्रम्बलम् mm.